மயிலை மறை மாவட்ட குடும்ப நல பணிக்குழு மற்றும் மிஷனரி ஃபேமிலிஸ் ஆஃப் கிரைஸ்ட் இணைந்து நடத்திய இளம் தம்பதியர் தியானம் உன்னோடு நான். இடம் புனித ஆரோக்கிய அன்னை மற்றும் புனித தோமையார் திருத்தலம், சின்னமலை, சென்னை. இன்றைய சூழலில் குடும்ப வாழ்வில் எழும் சவால்களுக்கு இறை வார்த்தையின் ஒளியில் பதில் காணும் நோக்குடன் இந்த இளம் தம்பதியர் தியானம் நடத்தப்பட்டது. பல இளம் தம்பதியர் மிகுந்த உற்சாகத்துடன் பங்கேற்று தங்கள் திருமண வாழ்வையும் குடும்ப உறவுகளையும் இறைவன் முன்னிலையில் புதுப்பித்தனர். இறை வார்த்தை அவர்களது இதயங்களில் விதைக்கப்பட்டு அன்பு, பொறுமை, புரிதல் மற்றும் மன்னிப்பு மீண்டும் வலுப்பெற்றது. கணவன் மனைவி உறவிலும் குடும்ப ஜெப வாழ்விலும் ஒரு புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் பிறந்தது. இந்த தியானம் பல குடும்பங்களுக்கு ஆன்மீக புதுப்பின் ஒரு அழகிய தொடக்கமாக அமைந்தது. ஆன்மீக ஊட்டத்துடன் மட்டுமல்லாமல் உடல் ஊட்டத்திற்கும் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. வழங்கப்பட்ட உணவும் சிற்றுண்டிகளும் அனைவராலும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் பாராட்டப்பட்டது. குழந்தைகளுக்கான இணை நிகழ்ச்சிகள் parallel programs ஏற்பாடு செய்யப்பட்டு அவை குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்தமாக இருந்தது. விளையாட்டு, பாடல், செயல்பாடுகள் மூலம் குழந்தைகளும் தியானத்தை மகிழ்ச்சியுடன் அனுபவித்தனர்.